வணக்கம் நேயர்களே, இலங்கை மக்களுக்கு அவசரமான எச்சரிக்கை ஒன்று. முப்பது கிலோமீட்டரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரையிலான காற்று வீசப்பட போகிறது இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில். அதேபோல் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேலான மழை வீழ்ச்சி கிடைக்கப் போகிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணம், தெற்கு மாகாணம், அதேபோல் ஊவா மாகாணங்கள், மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவை, வடக்கு மாகாணங்கள், அதேபோல் அனுராதபுரம் மாவட்டங்களில் எல்லாம் பலத்த மழை இன்று பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பலமான காற்று வீசக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த எச்சரிக்கைக்கு அமைவாக நாங்கள் சொன்னது போல கிழக்கு மற்றும் ஊவா, அதேபோல தெற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள் இவைகள் எல்லாவற்றிற்குமான மழை வீழ்ச்சிகள் இன்று பிற்பகலில் ஆரம்பிக்கப்படும் அல்லது இரவு வேளைகளில் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. எனவே மின்னல் தாக்கங்களும் அதிகளவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் சொல்லப்படுகின்றன. மின்னல் தாக்கங்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும், வெள்ள அபாய எச்சரிக்கைகளில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும், அதே போல வந்து காற்றிலிருந்து நீங்களும் உங்கள் உடைமைகளும் தப்பித்துக் கொள்வதற்கான வழிவகைகளை செய்து கொள்ளுமாறு அவசர அவசரமாக வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது வளிமண்டலவியல் திணைக்களத்தினால். வெள்ளம் வரும் முன் அணை கட்ட வேண்டும் என்பார்கள். அதுக்கேற்றாற்போல் நீங்கள் சரியான முறையில் உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊவா மாகாணங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது மிகவும் அவை மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய இடமாக சொல்லப்படுகின்றது. அதே போல நாங்கள் பார்த்தது போல மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மாவட்டங்களிலும் மழை வீழ்ச்சிகள் அதிகளவில் வருவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் பல வேளைகளில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். பலத்த காற்று வீசுவதன் காரணமாக குடிசை வீடுகளில் இருக்கக்கூடிய கூரைகள் வந்து மிக பாதுகாப்பாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான வீடுகளில் இருப்பவர்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக உங்களுக்கு தேவையான முக்கியமான ஆவணங்களை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள பாடசாலைகள் அல்லது ஆலயங்களில் நீங்கள் சென்று வாழக்கூடிய வழிவகைகளை உங்களை கிராம சேவகர் ஊடாக நீங்கள் மேற்கொண்டு அவர்களுக்கு மூலமாக விழிப்புணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்வது அவசியமானதாகும். ஏனென்று சொன்னால் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில் தான் இந்த மழையும் காற்று மின்னலும் வருவதற்கான அறிகுறிகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லியிருக்கின்றது. பகல் வேளையில் என்று சொன்னால் ஏதாவது செய்து கொள்ளலாம், யாராவது உதவிக்கு வருவார்கள். இரவு வேளை என்றால் யாருமே வர முடியாது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் மட்டும்தான் இந்த அனர்த்தங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எனவே உங்களுக்கு அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் நான் குறிப்பிட்ட இடங்களில் இருந்தால், குறிப்பாக வடக்கு மாகாணங்களில் அனுராதபுரம், அதேபோல கிழக்கு மாகாணம், தென் மாகாணங்கள், உவா மாகாணம், அதேபோல குறிப்பிட்ட சில இடங்கள் நுவரெலியா, பொலனறுவை, மாத்தளை, கம்பகா போன்ற இடங்களில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் இந்த அவசரமான எச்சரிக்கையை அனைவருக்கும் சொல்லுங்கள். ஏனென்றால் இன்றைய இரவு வேளை பிற்பகலில் ஆரம்பிக்கக்கூடிய மழை இரவு வேளை வரை தொடரும் என்று சொல்லப்படுகின்றது. எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. முப்பது கிலோமீட்டர் தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் சொல்லப்படுவதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இது இல்லை என்று சொன்னால் நாளைக்கு நீங்கள் எங்களை கோவிக்க கூடாது. ஏனென்றால் இதை சொன்னவர்கள் வளிமண்டலவியல் திணைக்கள உத்தியோகத்தர்கள், அவர்கள் சொன்னதை நாங்கள் சொல்லுகிறோம். எனவே எதற்கும் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியமானதாகும். இப்பொழுது வரை பெய்த மழை காரணமாக பலர் தங்களுடைய தொழில் வாய்ப்பு இழந்திருக்கின்றார்கள். தோட்டச் செய்கையில் ஈடுபடுகின்றவர்கள் பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இது மழைக்காலம் அல்ல, தாங்கள் விதைத்த புகையிலையிலிருந்து ஒவ்வொரு சிறு தோட்ட பயிர்களும் இந்த வெள்ளத்தினால் அழிவுண்டிருக்கின்றன. நேற்றிரவும் மழைகள் பெய்தன. இந்த காரணங்களால் மிக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அதே போல வந்து நெற்செய்கையாளர்கள், பயிர்ச்செய்கையாளர்கள் தவிர கடற்தொழிலாளர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். இன்று காற்று இரவு வீசுவதனால் அல்லது மின்னல் தாக்கங்கள், மழைவீழ்ச்சிகள் அதிகமாக இருப்பதால் சரியான காலநிலையை உணர்ந்து கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கடற்கரையோரமாக இருக்கின்ற வாழும் மக்களும் மிக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு காலநிலையை பற்றியதான ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இயல்பாகவே ஏற்படும். அதை வைத்து கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த செய்திகளூடாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாளை சந்திக்கலாம். அவதானமாக இருங்கள். எப்பவுமே உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டிருங்கள். எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். இயற்கையினுடைய ஒரு இப்படி நடக்கும், இப்படி நடக்கும் என்று ஒரு அறிவித்தல் மட்டும் சொல்லப்படுகின்றது. ஆனால் சொன்னபடி அப்படியே நடக்கும், அந்த நேரம் தான் நடக்கும் என்று யாரும் உறுதியாக சொல்ல முடியாது. எதற்கும் அவதானமாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.